பூமிக்கடியில சொகுசு பங்களாக்கள், வாய பழக்க வைக்கிற வினோதமான கிராமம். உலகத்தோட பல்வேறு பகுதிகள்லயும் பல வடிவங்கள்ல வீடுகள் இருக்கும். ஆனா சீனாவுல ஒரு குறிப்பிட்ட பிராந்தியத்துல ரொம்பவே வித்தியாசமான முறையில வீடுகள் இருக்கு. அதாவது இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் நிலத்துக்கு அடியில வசிச்சுட்டு வராங்களாம். அவங்களோட வீடுகளே நிலத்துக்கு அடியில தான் இருக்குதாம். ஏன் இப்படி இந்த மக்கள் வாழ்றாங்க அப்படிங்கறத பத்தி இப்போ நாம பார்க்கலாம். சீனா பல வினோதங்களுக்கு பேர் போனது. நாம யோசிச்சு கூட பார்க்காத பல விஷயங்கள் சீனாவுல இருக்கும். அப்படிதான் சீனாவுல ஒரு பகுதியில பொதுமக்கள் இன்னுமே நிலத்துக்கு அடியில வசிச்சுட்டு வராங்க. அவங்க ஏன் நிலத்துக்கு அடியில வசிச்சுட்டு வராங்க அப்படிங்கிற காரணம் நிச்சயமா உங்களை ஆச்சரியப்படுத்தும். சீனாவுல இருக்கக்கூடிய லோஸ் பீட பூமியில தான் மக்கள் இந்த மாதிரி பூமிக்கு அடியில வசிச்சுக்கிட்டு வராங்க. யாவோடாங்குகள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த குகை வீடுகள் 2000ல இருந்து 4000 வருஷங்களா புழக்கத்துல இருக்கு. இது சீன கட்டிடக்கலையோட ஒரு சிறப்பம்சமா திகழுது. இப்போ நவீன கட்டுமானங்கள் வந்துட்டாலும் கூட அங்க சுமார் 40 மில்லியன் பேர் இந்த வீடுகள்ல தான் வசிச்சுக்கிட்டு வராங்க. அங்க இருக்கக்கூடிய ஷான்சி, கான்சு அப்புறம் ஹெனான் மாகாணங்கள்ல இந்த மாதிரி வீடுகளை அதிகமா பார்க்க முடியும். குறிப்பா லோஸ் பீடபூமி அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதிகள்ல இந்த வீடுகள் அதிகமா இருக்கும். அந்த பகுதியில மண் மென்மையாவும் ஈஸிலேயே செதுக்கக்கூடிய வகையிலையும் இருக்கும். இதன் காரணமா அந்த குறிப்பிட்ட பகுதியில நிலத்துக்கு அடியில வீடுகள் அதிகமா இருக்குது. நிலப்பரப்பை பொறுத்து யாவோடாங்குகள் 3 வடிவங்கள்ல காணப்படுறாங்க. மலை பகுதிகள்ல கட்டப்படக்கூடிய வீடுகள் பல மாடிகளை கொண்டிருக்கும். இன்னொரு பக்கம் சமவெளிகள்ல கட்டப்படுறது 8 மீட்டர் ஆழம் கொண்டதா இருக்கும். இந்த ரெண்டை தவிர சில சமயங்கள்ல செங்கற்கள் இல்லைன்னா கற்களை பயன்படுத்தி வளைவான அறைகள் கட்டியும் வீடுகளை உருவாக்குறாங்க. சியோதோங் வம்சத்தோட தான் இந்த யாவோடாங்குகள் தோன்றியனதா ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. ஆரம்பத்துல கிட்டத்தட்ட குகைகள் மாதிரி இருந்த நிலையில பல நூற்றாண்டுகளா அதோட வடிவமைப்புல குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் இருக்குது. இப்போ புகைப்போக்கியோட இருக்கக்கூடிய சமையலறை, பெட்ரூம், பாத்ரூம் அப்படின்னு சகல வசதிகளையும் கொண்டதா யாவோடாங்குவோட வீடுகள் மாறியிருக்கு. இது தொடர்பா வாஷிங்டன் மாகாண பல்கலைக்கழக கட்டிடக் கலைஞர் டேவிட் வாங் சொல்லும்போது, குகை அமைப்பு மாதிரியே இந்த வீடுகள் இருக்கும். இது மனுஷங்களோட ஆரம்பகால கட்டிடக்கலை வடிவங்கள்ல ஒண்ணு. 2000 வருஷங்களுக்கும் மேலா அது சீனாவுல தொடர்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த யாவோடாங்குகளோட தனித்துவமே அதோட வடிவமைப்பு தான். இது உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய லோஸ் மண்ணால மட்டுமே கட்டப்படுது. இதனால வழக்கமான வீடுகளை விட குறைவான பொருட்கள்லயே இது பயன்படுத்தப்படுது. இதனால செலவும் கம்மி. அடர்த்தியான மண் சுவர்கள் இயற்கையாவே வெப்பநிலைய சீராக்குது. அதாவது கோடையில குளிர்ச்சியாவும் குளிர்காலத்துல வீடு இயற்கையாவே சூடாவும் இருக்கும். இப்படி ஏகப்பட்ட நன்மைகள் இருந்தாலும் கூட இதுலயும் சில பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. குறிப்பா யாவோடாங்குகள் இயற்கை பேரிடர்களுக்கு ஈஸியில பாதிக்கப்படக்கூடியது. 1556ல ஷான்சி மாகாணத்துல ஏற்பட்ட நிலநடுக்கத்தால இங்க வசிச்ச சுமார் 8 லட்சம் பேர் உயிரிழந்துட்டாங்க. மறுபடியும் அந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டா உயிரிழப்புகள் ரொம்ப மோசமா இருக்கும். அதே மாதிரி அந்த பகுதியில இப்போ மண் அரிப்பு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கக்கூடிய நிலையில பல குகைகள் இடிஞ்சு விழுந்திருக்கு.